சமத்துவங்கிறது என்னென்னா, இந்த ஒரு பொண்ணு, அதாவது ஒரு ஆண் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, என் மனைவி என்ன நினைப்பாளோ தெரில, அவள் ஏதாவது என்னை பற்றி த தப்பாக நினச்சிட்டா நான் என்ன பண்ணுறது, என்ன அவள் அவள் என்ன ஒரு சீப்பாக எடை போட்டால் என்ன பண்ணுறது, ஒரு ம அதாவது ஒரு பெண் என்ன நினைப்பாளோ தன் தன்னை பற்றி அப்படின்னு ஒருத்தன் கவலைப்படுறான் பாருங்க, அதுதான் அவங்ககிட்ட இருக்குது சமத்துவம். அப்படி கவலைப்படுற அப்போ அந்த மாதிரியான உறவில் தான் சமத்துவம். இதுக்கு இதுக்கு பேர் தான் சமத்துவம். பெண்ணிற்கு மதிப்பளித்தல். பெண்ணிற்கு பெண் என்ன நினைப்ப என்ன நினைப்பாளோ, அவள் என்ன வேண்டுமானாலும் நினைத்து விட்டு போகட்டும், அவளை ஒரு அடிமை, அவளை பற்றி கவலை இல்லை, அவள் என்ன வேணாலும் நினச்சிட்டு போகட்டும் அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு ஆண் என்ன பண்ணுவான், அவளை வந்து திட்டுவான். அவன் மனைவியாக இருக்கும்போது நல்லா திட்டுவான், அடிப்ப அடிப்பான், கேவலமாக பேசுவான், அவமானப்படுத்துவான். அப்போ வந்து அந்த வேலை செய், இந்த வேலை செய், அவளுக்கு வலிக்குமா, ஐயோ பாவம், அதெல்லாம் கவலையே பட மாட்டான். அப்போ அவங்ககிட்ட சமத்துவம் இல்லை. அப்போ சமத்துவங்கிறது என்னது? அவள் என்ன நினைப்பாளோ, என்னை பற்றி தப்பாக நினைப்பா, அல்லது என்னை ப கோச்சிப்பா, அப்புறம் என்ன திட்டுவாவா, எங்கள் ஒய்ஃபு திட்டுவாங்க அல்லது கோச்சிப்பாங்க, என்ன நினைப்பாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய நினைவுகளுக்கு, உணர்வுகளுக்கு, அவங்க அது வந்து அவங்களுடைய உணர்வு, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறது, உங்களை பற்றி தப்பாக நினைப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய உணர்வு. அந்த உணர்வுக்கு நீங்கள் மதிப்பளிக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஒரு பெண்ணை சமமாக மதிக்கிறீங்க, அல்லது ஒரு உயர்வாக மதிக்கிறீங்க. அவங்க அவங்களுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அவங்க தப்பாக நினச்சா அதை அவங்களால தாங்கிக்க முடியல. அப்போ உங்ககிட்ட சம சமத்துவம் இருக்குது. சமத்துவம் இல்லைன்னு என்ன அர்த்தம்னா, அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம் அப்படிங்கிறது தான். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்ன என்னை பற்றி மகா மட்டமாக நினச்சிட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் அவமானப்படுத்துவேன், அடிப்பேன், திட்டுவேன். கற்பழிக்கிறது கற்பழிக்கிறதுல எதன் அடிப்படையில் வருது? அவள் என்ன வேணாலும் அந்த நீ எந்த பெண்ணை வந்து ஒருத்தன் கற்பழிக்கிறானோ அந்த பெண் இவனை பற்றி என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், அதை பற்றி அதை பற்றி இவனுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை. அவள் கே கேவலமாக நினச்சா இவனுக்கு சிரிப்பு வரும். அந்த மாதிரி அப்போது விக்கல் வருது. அதனால தான். அப்போது ஒரு சமத்துவங்கிறது என்னது? ஒரு பெண் பெண் என்ன நினைப்பாளோ அப்படின்னு நினப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தான் சமத்துவம். இப்போ இது எங்கே வரும் தெரியுமா? நீ எந்த பெண்ணை காதலிக்கிறியோ அந்த பெண்ணுக்கிட்ட தான் உனக்கு இந்த இந்த மாதிரியான உணர்வுலாம் வரும். அதுபோல் அந்த பெண்ணுக்கு ஏதாவது கஷ்டம், அவள் அழுதா நீ அழுவ, அவள் சிரித்தா நீ சிரிப்ப, அவளை சந்தோஷமாக வச்சுக்கணும், அப்படி அந்த மாதிரியான உணர்வுலாம் வரும். இல்லைன்னா நீ இப்போ உன உனக்கு ஒரு பெண் என்ன அவள் அழுதாலும் அழுத நீ சிரிக்க ஆரம்பிச்சிருவ. அந்த மாதிரி இடத்துல சமத்துவம் இல்லை, காதல் இல்லை. காதல் எந்த பெண்ணிடம் இருக்கிறதோ அந்த பெண் அழுதால் இந்த ஆண் அழுவான், அந்த பெண் சிரித்தா இந்த அந்த ப அந்த பெண்ணின் உணர்வுகளுக்கு இவன் பொருத்தமான ஒரு பிரதிபலிப்பை கொடுப்பான். அப்போ அங்கே நல்ல ஒரு வாழ்க்கை அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அங்கே வந்து பெண்ணிற்கு எதிரான வன்முறையே அங்கே இருக்க இருக்காது. காதல் எங்கே இல்லையோ அங்கே தான் வந்து ஆண் வந்து என்ன பண்ணுவான், அந்த மனைவியை என்ன நினச்சாலும் போட்டு அடிப்பான். அவள் அழுதா இவன் சிரி சிரிப்பான், அவள் அழுதா இவனை ரொம்ப பாதிக்கவே பாதிக்காது, இவன் எப்பவும் போல் இருப்பான். அந்த மாதிரி இருக்குல்ல, அங்கே காதல் இல்லை. காதல்னால் முதல்ல என்ன அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறோம் அப்படி கிடையாது. மனசுக்குள்ளே ஒரு ஆணின் ஒரு ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னா, இவன் அந்த கணவன் தனிமையில் இருக்கும்போது கூட அந்த மனைவியின் நினைவுகள் அடிக்கடி வருதா, அது அதை என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல பண்ண முடியல அதுனா அப்போ தான் அது பேர் காதல். அதுபோல் அந்த கணவனின் நினைவுகள் அந்த மனைவிக்கு வரணும்.
இதுதான் காதல். காதலை கண்டுகொள்ள வேண்டும். இந்த மாதிரி காதல் இருந்துட்டாலே அப்போ தான் வந்து அவள் என்ன நினைப்பாளோ, அவளை பற்றி ஆராயிறது, அவளை பற்றின ஒரு பயம், ஒரு ஆக்கப்பூர்வமான ப மரியாதை இது வந்து ஏற்படும். இந்த மாதிரி அந்த நினைவுகளே ஏற்படலைன்னு வச்சுக்கோங்க, அங்கே காதலே இல்லை. அப்போ வந்து காதல் இல்லாத அந்த இட இடத்துல என்ன வேணாலும் நினச்சிட்டு போ அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே நடக்கும். நீ என்ன நினச்சாலும் அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. அங்கே ச சமத்துவமும் இருக்காது. அந்த அளவுக்கு இது உணர்வு ரீதியாக கட்டுப்படுத்துகிற ஒரு ஒரு நடைமுறை தான் காதல் என்பது. காதல் என்பது உணர்வு ரீதியாக ஒரு ஆணும் பெண்ணும் கட்டுப்படுகிறார்கள். ஒரு ஆண் பெண்ணுக்கு கட்டுப்படுவது, ஒரு பெண் வந்து ஆணுக்கு கட்டுப்படுவது. விக்கல் வருது. இதுதான் வந்து காதல் என்பது. அதனால் கா நீ வந்து ஒரு பெண்ணிற்கு மரியாதை கொடுக்கணும்னு நினச்சேன்னா, ஒரு காதல் எந்த பெண்ணிடம் வருகிறதோ அந்த பெண்ணை தேடிப்போ. அப்போ அங்கே தான் உனக்கு வந்து அப்போ தான் உனக்கு பெண்ணிற்கு இயல்பாகவே மரியாதை கொடுப்ப. ஒரு பெண் என்ன நினைப்பாளோ, அவள் என்ன நினைப்பாளோ அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாள். அவள் அழுதா அவள் அழுதா நீ அழுவ, நீ அவள் சிரித்தா நீ சிரிப்ப. அந்த மாதிரியான ஒரு பொருத்தமான அப்போ தான் நீ பெண்ணுக்கு மரியாதை கொடுக்க முடியும். சும்மா மனசுக்குள்ளே காதலே இல்லை அப்படின்னு அந்த பொண்ணை போய் நீ கல்யாணம் பண்ணா, அல்லது அல்லது அப்படி ஒரு ஆணை போய் ஒரு பெண் கல்யாணம் பண்ணால் அவளுக்கு மரியாதையும் கிடைக்காது, இந்த ஆனால் அவனுக்கு ம அந்த பெண்ணுக்கு மரியாதையும் கொடுக்கும். அதனால் காதல் உள்ளவங்களை தேடினா தான் உன்கிட்ட நல்ல பண்புகளே ஏற்படும். ஒரு பெண்ணை பெண்ணையும் உன்னை போல் சமமான ஒருத்தர் தான் அப்படிங்கிற அந்த உண்மையை உன்னால் உணர முடியும்.